இந்த மேக்கப் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் மற்ற மென்டார்ஸ் எல்லாரும் சார்ஜ் பண்ணுறது 50,000, 60,000, 80,000, 1 lakh, 2, 2.5 lakhs இந்த மாதிரி வந்து போய்க்கிட்டே இருக்குது. ஸோ அந்த இடத்துல இப்போ தனியாக நம்ம வந்துட்டு 2999 அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது நிறைய த்ரெட்டனிங் கால்ஸ்லாம் வந்துச்சு.
இந்த மேக்கப் இண்டஸ்ட்ரிக்குள்ள என்ன மாதிரி ஸ்கேம்லாம் நடந்துட்டு இருக்கு?
இந்த ப்ராடக்ட் டூர் அப்படின்றது ஒரு பெரிய ஸ்கேம். எல்லா அகாடமிக்குமே ஒரு ஆஃபர் இருக்கும். இந்த ப்ராடக்ட் டூரில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு 5,000க்கு ஒரு ஃபவுண்டேஷன் வாங்குறாங்க அப்படின்னா அதில் ஒரு 10% கமிஷன் வந்து ஒரு 500. ஸோ அப்போ அவங்க வந்துட்டு ஒரு 10 பாட்டில் ஃபவுண்டேஷன் விற்றாங்கன்னா அவங்களோட ப்ராஃபிட் என்ன? பட் இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த ப்ராஃபிட் எதுவுமே அவங்க கொடுக்க மாட்டாங்க. இன்னும் ஒரு பெரிய ஸ்கேம் இப்போ ரீசெண்டாக என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, முதல் வரிசைக்கு ஒரு காசு, நடு வரிசைக்கு ஒரு காசு, பின்னாடி வரிசைக்கு, அந்த மாதிரி வரிசை வரிசையாக பிரிச்சிடுறாங்க. அதாவது பணம் இருந்தால் வா முன்னாடி உன்னை உட்கார வச்சு உன்னை நல்லா கௌரவிக்கிறேன், பணம் இல்லையா போ பின்னாடி போய் உட்காரு அப்படின்ற மாதிரி. இது கைண்ட் ஆஃப் லைக் நம்ம ஜாதியெல்லாம் பிரித்து பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. பின் விளைவுகள் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு ஒரு கால் ஒன்று வந்துச்சு ஃப்ரம் பாண்டிச்சேரியிலேருந்து. அவங்க சென்னைக்கு வந்து படிச்சிருக்கிறாங்க. அழகாக இருந்தால் முன்னாடி உட்கார வச்சிருக்கிறாங்களா, அவங்கள வச்சு ரீல்ஸ் எடுத்துப்பாங்க. அவங்களே தனியாக வந்து கண்டென்ட் செட் பண்ணி அவங்களே கேள்வி கேட்குற மாதிரி இவங்க ஆன்சர் பண்ணுற மாதிரி எல்லாம் கொஷின் செட் பண்ணுவாங்க. எங்களை எல்லாம் கண்டுக்க கூட மாட்டாங்க. எங்களை கடைக்கு அனுப்புறது, பாத்ரூம் க்ளீன் பண்ண வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு அகாடமி ஸ்கூலில் நடந்துட்டு இருக்குது இன்னமும். இந்த ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் இல்லை பல பேர் வந்துட்டு என்னை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அஷ்மிதா மேமாக இருக்கட்டும், பொன்னி மேமாக இருக்கட்டும், இல்லை ரேகா மேக்கப் ஆர்டிஸ்ட் யாருன்னே எனக்கு தெரியாது. ஸோ என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க யாருன்னு சொல்லி அவங்கள சர்ச் பண்ணும்போது பார்த்தா என்னை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பல மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து என்னை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். ஸோ உங்களை பற்றியும் நீங்கள் என்ன ப்ரொஃபஷனல் அப்படின்றதையும் நம்ம வியூவர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு சொல்லிடலாம்.
ஹாய், நான் உங்களோட ஷீமா மேக் ஓவர்ஸ் அகாடமிலேருந்து ஷீமா பேசுகிறேன். ஸோ ஷீமா அப்படின்றத விட ஷீமாவோட 2999 கிளாஸ் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஸோ மேக்கப் இந்த 2999 கிளாஸ் எப்படி வந்துச்சு அப்படின்னா, லைக் மனுஷனாக பிறந்த எல்லா பெண்களுக்குமே வந்துட்டு மேக்கப் மேலே உள்ள ஆர்வம் கொஞ்சம் அதிகம். ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் மேக்கப் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய கனவு இருந்துச்சு. ஸோ அந்த கனவோடு நான் ஒரு அகாடமியில் போய் கற்றுக்க போகும்போது என்னோடய ஃபீஸ் வந்து 87,500 ரூபாய் கொடுத்து நான் வந்து கற்றுக்க வேண்டியிருந்தது. அப்போ நான் அட்வான்ஸாக வந்து 25,000 ரூபாய் நான் வந்து பே பண்ணியிருந்தேன். பட் ஃபஸ்ட் டே கிளாஸில் வந்துட்டு நான் உள்ளாடி என்டர் ஆகும்போது எல்லாரையும் மாதிரி ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் வந்துட்டு ரொம்ப ஆர்வமாக போய் ஃப்ரண்ட்டில் போய் உட்காந்துருந்தேன். அப்போ ரொம்ப டீசெண்டாக என்னை வந்து கூப்பிட்டு ஆஃபீஸ் ரூம் கூப்பிட்டு ரிமைனிங் ஃபீஸ் பெண்டிங் மட்டும் பே பண்ணிவிட்டு உள்ளாடி போங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டாங்க.
அண்ட் இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் மேக்கப் கற்றுக்க போகிறது எங்கள் வீட்டுக்கு நான் தெரியாமல் தான் நான் மேக்கப் கற்றுக்கிட்டேன். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் எனக்கு அந்த அமௌண்ட் ரெடி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் ஸ்டில் நான் அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் வாங்கி கிரெடிட் கார்டு அது இதுன்னு சொல்லி வாங்கி ஸ்வைப் பண்ணி நான் வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன். பட் என் கூட இருந்த இன்னும் நிறைய பேர் வந்துட்டு அவங்களால அந்த ஃபீஸை வந்துட்டு ஒரு பெரிய அமௌண்ட் அப்படின்றதுனால அதை வந்து அவங்களால இமீடியட்டாக பே பண்ண முடியல. ஸோ இன்னும் சிலர் வந்து இஎம்ஐ ஆப்ஷன் போனாங்க, அந்த மாதிரிலாம் நடந்துச்சு. ஸோ அப்போது ஏதாச்சும் ஒன்று நம்ம பண்ணணும், ஏன் இந்த மேக்கப் கற்றுக்கிறதுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது? ஏன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த டைமில் நான் கற்றுக்கும் போது. ஸோ ஏன் இவ்வளோ கஷ்டம், இதுக்கு ஏதாச்சும் ஒரு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்ற மாதிரி நான் நினச்சிருக்கேன். ஸோ அதுக்கு நம்மளே ஒரு ஆன்சராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த 2999 கிளாஸ் வந்து நான் வந்து ஆஃப்டர் 4+ இயர்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் இன்னொன்று 2999 கிளாஸ் எதனால் இல்லை 3999 கிளாஸ் எதனால் அப்படின்னா, மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே மனசாட்சி அப்படின்றது இருக்கணும். ஸோ அந்த மனசாட்சிக்கு தகுந்த ஃபீஸ் வந்துட்டு நான் சார்ஜ் பண்ணுறேன். ஸோ இதுதான்.
ஸோ அதே மாதிரி இப்போது சமீப காலமாக ஒரு 2-3 வீடியோஸ் வந்து நீங்களும் பேசியிருக்கீங்க. ஸோ உங்களை பற்றின ஒரு வீடியோஸ்லாம் வந்திருக்கு. ஸோ இது என்ன காரணம், என்ன ப்ராப்ளம் அந்த இடத்துல இப்போது?
ஸோ இந்த இண்டஸ்ட்ரி பற்றி எந்த இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டாலும் போட்டி பொறாமை அப்படின்றது காமன் தான். அதுவும் இப்போ ரீசெண்டாக இந்த மேக்கப் இண்டஸ்ட்ரியில் சொல்லவே வேணாம், கூட இருக்கிறவங்களே எப்போ குத்துவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல, அந்த மாதிரி தான் இருந்துகிட்ருக்குது. ஸோ அப்போ யாருனே கூட இருக்கிறவங்களே குத்தும்போது யாருனே தெரியாதவங்க திடீர்னு வந்து ஒரு இது இந்த 2999 கிளாஸே வந்து ஒரு ஸ்கேம் தான் அப்படின்ற மாதிரி இது பண்ணாங்க. ஸோ அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வீடியோ நம்ம சைட்லேருந்து இது பண்ணோம். ஸோ அதுக்கு அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ண முடியாமல் அது கொஞ்சம் வியூஸும் கொஞ்சம் நிறையா போயிடுச்சு, கொஞ்சம் வைரல் ஆயிடுச்சு. It's nearly like 1 million views அந்த மாதிரி போயிடுச்சு. ஸோ அதை தாங்க முடியாமல் அவங்க எதிர் வீடியோ ஒன்று போட்டு லைக் கேரக்டர் அசாசினேஷன் இந்த மாதிரியெல்லாம் நிறைய ஃபால்ஸ் அலிகேஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே கடந்து வந்தோம். அண்ட் இந்த இதை வந்து மெயினாக வந்து எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில் வந்து அடி விழும். பட் இந்த இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் இது எனக்கு வந்து ஒரு பெரிய அடியாக தான் இருந்துச்சு. ஸோ அப்போது அந்த டைமில் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாது அப்படின்னா, நான் அதில் இருந்து பவுன்ஸ் பேக் ஆகி வந்தேன் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய காரணம் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இந்த அதாவது மேக்கப் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு மாஃபியா கேங் லெவலுக்கு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, சுற்றி எல்லாரும் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த மேக்கப் இண்டஸ்ட்ரிக்குள்ளே என்ன மேம் நடக்கும் இப்போது, என்ன நடந்துட்டு இருக்கு?
ஸோ சொல்லப்போனால் அதுதான் நீங்கள் சொன்னது தான், மாஃபியா மாதிரி தான், நீ பெருசாக நான் பெருசாக வா மோதி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்குது. ஸோ என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னா, இப்போ மற்ற மேக்கப் மென்டார்ஸ் எல்லாரும் இருக்காங்க இல்லையா, இப்போ உங்களுக்கே தெரியும், நீங்கள் இன்றைக்கி என்ன இன்டர்வியூ எடுக்கிறீங்க அப்படின்னா இதில் ஏதோ ஒரு விஷயம் நம்ம வந்து யூனிக்காக பண்ணியிருக்கிறதுனால தான் நீங்கள் வந்து என்னை கூப்பிட்டு என்னையும் மதித்து நீங்கள் உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த இடத்துல இந்த மேக்கப் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் மற்ற மென்டார்ஸ் எல்லாரும் சார்ஜ் பண்ணுறது 50,000, 60,000, 80,000, 1 lakh, 2, 2.5 lakhs இந்த மாதிரி வந்து போய்க்கிட்டே இருக்குது. ஸோ அந்த இடத்துல இப்போ தனியாக நம்ம வந்துட்டு 2999 அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது மற்ற எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு பெரிய லைக் யாருடா இவ அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து இது பண்ணாங்க. அண்ட் இனிஷியலாக வந்துட்டு 2999 கிளாஸ் யாருமே நம்பலை. இன்னைக்கு 2999 கிளாஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, லைக் இந்த 2999 கிளாஸில் நம்மளுக்கு ஒரு சீட் கிடைக்காதா அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் நேரத்தில் மற்ற எல்லா அகாடமிஸ்லேயும் வந்து என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு வந்து லைக் பிஸ்னஸில் கொஞ்சம் அடிமாரி தான். ஏன்னா அங்கே என்னென்ன கற்றுக் கொடுக்குறாங்களோ அதே தான் நம்ம கிளாஸ் அப்படின்றப்போ, ஸோ இங்கே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன அப்படின்னா, இப்போ அவங்க எல்லாரும் ஒன்று, நான் மட்டும் தனி அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு இப்போது லைக் என்னை வந்து ஒரு எதிரி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுதான்.
அப்போ இவ்வளோ இப்போ வந்து ஒன் வெர்சஸ் ஆல் அப்படி தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாத்தையும்.
ஆமாம் ஆமாம், எக்ஸாக்ட்லி.
ஸோ இதில் உங்களுக்கு என்ன ஒரு ப்ராஃபிட் இருக்கும் இப்போ? ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு 60,000 70,000 நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கிளாஸ் வைக்கிறாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் இருக்கும், அவங்களுக்கு வந்து ஒரு சேலரியோ இல்லை வந்து இருக்கும். இதில் உங்களுக்கு என்ன ப்ராஃபிட்டோ என்ன வருமானமோ கிடைச்சிட போகுது?
ஓகே, ஸோ இந்த இதை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து இப்போ 2999 கிளாஸ் பொறுத்த வரைக்கும் பெரிய ப்ராஃபிட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை. பட் எதுவுமே கிடைக்கலையா அப்படின்னா அப்படி கிடையாது. எனக்கு என்ன தேவையோ, ஸோ எனக்கு தேவைக்கு எனக்கு செலவு பண்ணுற அளவுக்கு எனக்கு காசு இருக்குது, அது போதும்னு நான் நினைக்கிறேன். ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, மற்ற எல்லாரும் வந்துட்டு மக்களோட பணத்தை கொள்ளையடிக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. நான் மக்களோட மனசை கொள்ளையடிக்கணும்னு நினச்சேன், அவ்வளோதான்.
அதே மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க, எல்லாரும் ஒரே மாதிரியான அமௌண்ட் செட் பண்ணி அதுக்கேற்ற கிளாஸ் தான் வந்து நடத்திட்டு இருக்காங்க. டக்குன்னு அதுலேருந்து ஒரு 10%ஓ 20%ஓ கம்மி பண்ணாமல் ஒரு 60-70% கம்மி பண்ணி ஒரு கிளாஸ் நடத்திட்டு இருக்கீங்களா? ஸோ இதனால நீங்கள் என்ன மாதிரியான ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
லைக் அதுதான் இனிஷியலாக வந்துட்டு இப்போது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு 10 கடை வரிசையாக இருக்குது அப்படின்னா அதில் இருந்து 2 ரூபாய் கம்மி பண்ணி கொடுத்தா என்ன ஆகும்? அந்த கடையில் மற்ற 9 கடைக்காரங்களும் சேர்ந்து ரவுண்டு கட்டி சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ 1 ரூபாய்க்கே அந்த நிலமை, இல்லை 2 ரூபாய்க்கே அந்த நிலமை அப்படின்னா ஜஸ்ட் இமேஜின் ஒரு 1 லட்ச ரூபாய் எங்கே இருக்குது, இல்லை 2999 3999 எங்கே இருக்குது, ஜஸ்ட் இமேஜின். ஸோ பயங்கரமாக இனிஷியல் டேஸில் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு நிறைய த்ரெட்டனிங் கால்ஸ்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் நெகட்டிவ் ரொம்ப லைக் ஒரு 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 5 பேர் கொண்ட குழு, 10 பேர் கொண்ட குழு, இந்த மாதிரி வந்து குழு குழுவாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. கும்பல் கும்பலாக, லைக் புல்லிங் கேங் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து பயங்கரமாக வந்து டவுன் பண்ணி டவுன் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. அது இப்போது கொஞ்ச நாளாக வந்து கம்மி ஆயிருக்குது. எஸ்,
ஒரு எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு சங்கமோ ஒரு டீம்லாம் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏன்னா அவங்களும் அதே ரேட்டில் வச்சுருப்பாங்க, அந்த டீமுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்களா, போவீங்களா, வருவீங்களா அதுக்குள்ளலாம்?
சிம்பிளாக சொல்லணுன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் நடந்துச்சு. ஸோ அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதில் வந்துட்டு டாப் மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாத்தையுமே வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சேம் லைக் that என்னையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. பட் நான் வந்து போக மறுத்துட்டேன். இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போக மறுத்துட்டேன். லைக் தள்ளி இருக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். அந்த கூட்டத்துக்குள்ளே நானும் போகணும்னு எனக்கு விருப்பம் இல்லை.
எதனால போல?
ஏன்னா ஆல்ரெடி வேர்ல்டு ரெக்கார்ட் பற்றி நான் ஒன்று பேசியிருக்கிறேன். ஸோ அதை பற்றி நானே பேசிட்டு நானே அந்த வேர்ல்டு ரெக்கார்ட் ஷோக்கு நானே வந்து கெஸ்ட்டாக போகிறது எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ அதனால் நான் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டேன்.
ஸோ இப்போது அதாவது இவ்வளோ தான் இதுக்குரிய சார்ஜ் பண்ணணும், இவ்வளோ தான் கற்றுக்க முடியும் அப்படின்றதெல்லாம் சொல்கிறீங்களே, இந்த மேக்கப் இண்டஸ்ட்ரிக்குள்ளே என்ன மாதிரி ஸ்கேம்லாம் நடந்துட்டு இருக்கு?
ஸ்கேம்ஸ் வந்துட்டு என்ன மாதிரி நடந்துருச்சுன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய ஸ்கேம் என்ன அப்படின்னா, இந்த ப்ராடக்ட் டூர் அப்படின்றது ஒரு பெரிய ஸ்கேம். ஸோ இதை பற்றி நான் இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூலையும் சொல்லியிருக்கிறேன். ஸோ ப்ராடக்ட் ஸ்கேம் அப்படின்றப்போ, ப்ராடக்ட் டூர் அப்படின்றப்போ சிம்பிளாக வந்துட்டு நான் ஒரு அகாடமி வச்சுருக்கேன் அப்படின்னா எல்லா அகாடமிக்குமே ஒரு ஆஃபர் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நம்மளோட அகாடமிக்கும் ஆஃபர் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இதை பற்றி எனக்கு வந்து பெரிய நாலேஜ் இல்லை. அதுக்கப்புறம் நம்மளோட இது கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆக ஆக ஒவ்வொரு பிராண்ட்ஸும் முன்னாடி வந்து நம்மக்கிட்டையும் பேச ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போ தான் அகாடமிக்குன்னு ஒரு ஆஃபர் இருக்குது அப்படின்றது எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ நான் கிளாஸ் படிக்கும்போதும் எனக்கும் எங்கள் அகாடமிக்கும் வந்துட்டு நிறைய பேர் லைக் ஒவ்வொரு பிராண்ட்ஸ்லேருந்து வருவாங்க. பட் அப்போ எனக்கு வந்து தெரியாது இதில் அவங்களுக்குன்னு ஒரு ப்ராஃபிட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்கே என்னோட அகாடமி பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஆஃபர் எல்லாத்தையுமே நான் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் நான் வந்து கொடுக்குறேன். இந்த ப்ராடக்ட் டூரில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, லைக் இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 5000க்கு ஒரு ஃபவுண்டேஷன் வாங்குறாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு 10% கமிஷன் வந்து ஒரு 500. ஸோ அப்போ அவங்க வந்துட்டு ஒரு 10 பாட்டில் ஃபவுண்டேஷன் விற்றாங்கன்னா அவங்களோட ப்ராஃபிட் என்ன? பட் இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த ப்ராஃபிட் எதுவுமே அவங்க கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் நாளைக்கு எடுத்துகிட்டு வந்துருங்க, ஒரு 2 லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு வந்துருங்க, நீங்கள் வேனிட்டி செட் பண்ண போகிறீங்க, ஸோ எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், என்னென்ன ப்ராடக்ட் மார்க்கெட்டில் இருக்குன்னு காமிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு போய் 2 லட்ச ரூபாய் வந்து இது பண்ண வைக்கிறாங்க. ஸோ இதில் என்ன மாதிரியான பின்விளைவுகள் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு ஒரு கால் ஒன்று வந்துச்சு ஃப்ரம் பாண்டிச்சேரியிலேருந்து. அவங்க சென்னைக்கு வந்து படிச்சிருக்கிறாங்க. ஸோ படித்த இடத்துல வந்துட்டு ஆல்ரெடி ஃபீஸ் வந்து 1 லட்ச ரூபாய் பே பண்ணி படிச்சிருக்காங்க. அதுக்கு இஎம்ஐக்குள்ளே சிக்கிக்கிட்டாங்க. அடுத்தது என்ன ஆச்சு அப்படின்னா, ப்ராடக்ட் வந்து செட் பண்ணியே ஆகணும், அதுவும் இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ் மட்டும்தான் பிராண்ட்ஸ், நீங்கள் வேறு எதுவுமே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸை திணிச்சிருக்காங்க. இந்த இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ் திணிப்பு எதுக்காக நடக்குது அப்படின்னா, ஃபுல்லாகவே வந்துட்டு இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ் தான் ஆப்வியஸ்லி காஸ்ட்லி. நம்ம இந்தியன் பிராண்ட்ஸ் எல்லாமே வந்து ஹார்ட்லி லைக் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்கும். அது வந்து சீப் ப்ராடக்ட்ஸ் கிடையாது, it's affordable brand, affordable products. So அதை யாரையும் அதை நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரீச் பண்ணால் ப்ராஃபிட் நம்மளுக்கு ரொம்ப எடுக்க முடியாது, கம்மியாக தான் எடுக்க முடியும். ஸோ அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபுல்லாக இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸை வச்சு மார்க்கெட்டிங் பண்ணி அதில் இருந்து என்ன இது பண்ணணுமோ ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேருந்து அதில் ஒரு கொள்ளை அடிக்கிறாங்க. ஸோ ப்ராடக்ட் டூர் வந்து ஒரு பெரிய கொள்ளை. Second EMI.
ஸோ இஎம்ஐ பொறுத்த வரைக்கும் 1 லட்ச ரூபாய் எல்லாராலையும் ஈஸியாக கட்ட முடியாது. ஆனால் ஒரு இஎம்ஐ அப்படின்னா மாதம் மாதம் எல்லாராலையும் கட்ட முடியும். ஸோ இஎம்ஐ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இது பண்ணி அதில் பேங்க்குக்கு ஒரு ப்ராஃபிட், இவங்களுக்கு மென்டாஸ்க்கு ஒரு ப்ராஃபிட் மாதிரி எடுத்துக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ இன்னும் ஒரு பெரிய ஸ்கேம் இப்போ ரீசெண்டாக என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா, யாருமே வந்துட்டு ஃபீஸை வந்து சொல்கிறது கிடையாது. லைக் இப்போது ஒரு வீடியோ ஒன்று நான் வந்து போட்டிருந்தேன், ஒரு ஓப்பன் டாக் ஒன்று பேசியிருந்தோம். Like flat 10%, sorry 10,000, flat 10,000 வந்து நான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணுறேன். நம்ம கிளாஸில் ஏத்தம் இறக்கம்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எனக்கு கால் பண்ணிங்கன்னா நான் தான் அட்டன் பண்ணி பேசுவேன். இந்த மாதிரி எல்லாமே, அதாவது தண்ணி எங்கள் வீட்டு பாத்ரூமை தண்ணியில் திறந்து, சாரி எங்கள் வீட்டு பாத்ரூமை திறந்து நீங்கள் டேப்பை திறந்தீங்கன்னா அதில் தண்ணி தான் வரும், சுவிட்சை போட்டிங்கன்னா லைட்டு தான் எரியும், இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. ஆனால் ஃபீஸை மட்டும் சொல்ல மாட்றாங்க. ஏன்? அது வந்து ஒரு பெரிய கேள்வி. ஸோ இந்த ஃபீஸை சொல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மர்மம் இருக்குது. So it's a scam. So அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா லைக் இன்னும் சிலர் வந்து வேனிட்டி, ஓகேவா, வேனிட்டி தரேன், காம்ப்ளிமெண்ட்ரி தரேன், இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க.
ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு படிச்சிருக்கீங்க, அதை இன்னொரு 4 பேருக்கு சொல்லித்தரீங்க அப்படின்றது வந்து ரொம்பவே நல்ல விஷயம். அதே மாதிரி இப்போ மற்ற மேக்கப் ஆர்டிஸ்ட், இப்போ நீங்கள் வந்து ஓப்பனாக சொல்லிடுறீங்க என்னோட ஸ்டூடெண்ட் வந்து நான் இப்படி இருக்காங்க, இவ்வளோ வளர்ந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி மற்ற மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் ஸோ அந்த ஸ்டூடெண்ட் வந்து எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க இப்போ?
ஓகே, ஸோ இப்போது இடையில கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இப்போ என்ன அப்படின்னா முதல் வரிசைக்கு ஒரு காசு, நடு வரிசைக்கு ஒரு காசு, பின்னாடி வரிசைக்கு, அந்த மாதிரி வரிசை வரிசையாக பிரிச்சிடுறாங்க. அதாவது பணம் இருந்தால் வா முன்னாடி உன்னை உட்கார வச்சு உன்னை நல்லா கௌரவிக்கிறேன், பணம் இல்லையா போ பின்னாடி போய் உட்காரு அப்படின்ற மாதிரி. இது கைண்ட் ஆஃப் லைக் நம்ம ஜாதியெல்லாம் பிரித்து பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது. காசு இருக்கிறவன் முன்னாடி வந்து உட்காரணும் அப்படின்னா நீங்கள் எதுக்கு கிளாஸ் எடுக்கிறீங்க, எனக்கு புரியவே இல்லை. பசி இருக்கிறவன் தன்னால் முன்னாடி வந்து உட்காரணும். இப்போ நம்ம கிளாஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ், யாருக்கும் யாரும் இடம் பிடிச்சி கூட வைக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஃப்ரண்ட் வரிசைனா 5000 ரூபா, அதுக்கு பின்னாடி வரிசைனா 3500 ரூபாய். என்ன இது? அப்போது காசு என்கிட்ட நிறைய இருக்குது, நான் 5000 ரூபாய் கொடுத்துட்டு முதல் வரிசை நான் எடுத்துக்கிறேன், ஆனால் நான் கிளாஸுக்கு 12 மணிக்கு தான் நான் வருவேன். அதே இது 10 மணி கிளாஸுக்கு 9 மணிக்கே ஒரு ஸ்டூடெண்ட் ஆர்வத்தில் பசியோடு வந்து காத்திருப்பான். அவனோட நிலைமை கேள்விக்குறி. ஸ்டூடெண்ட்ஸை எங்கேயுமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறது கிடையாது. இது வந்து கைண்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்க நடத்துகிற அநீதி மாதிரி தான், இல் ட்ரீட் அகெயின். ஸோ இந்த மாதிரியான ஸ்கேம்ஸ் நடக்குது. இன்னும் சிலர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸை வந்துட்டு அழகாக இருந்தால் முன்னாடி உட்கார வச்சிருக்கிறாங்களாம். இது என்னோட ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க சொன்னாங்க, மேம் அழகாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து ஃப்ரண்ட்டில் உட்கார வச்சுப்பாங்க, அவங்கள வச்சு ரீல்ஸ் எடுத்துப்பாங்க, அவங்களே தனியாக வந்து கண்டென்ட் செட் பண்ணி அவங்களே கேள்வி கேட்குற மாதிரி இவங்க ஆன்சர் பண்ணுற மாதிரி எல்லாம் கொஷின் செட் பண்ணுவாங்க. எங்களை எல்லாம் கண்டுக்க கூட மாட்டாங்க. எங்களை கடைக்கு அனுப்புறது, அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள். அதுக்கப்புறம் பாத்ரூம் க்ளீன் பண்ண வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு அகாடமி ஸ்கூலில் நடந்துட்டு இருக்குது இன்னமும்.
அதே மாதிரி இப்போ இருக்க இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாமே அவங்களோட பர்சனல் லைஃப் வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. எல்லாருமே வந்து பர்சனல் லைஃப் வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு வந்து நல்லதுன்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை அவங்களுக்கு ஒரு ஆர்டர் வரணுமோ இல்லை நமக்கு வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகணுன்றக்காண்டி இதை ஷேர் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா இப்போ?
லைக் என்ன அப்படின்னா, இப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே லக்ஸரியை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க எப்படின்னா, இந்த மக்கள்கிட்ட இருந்து அடிக்கிற காசை வச்சு அவங்களோட லக்ஸரி லைஃப்பை வந்து அவங்க காமிக்கிறாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்குன்னே வந்துட்டு ஒரு கூட்டம் ஆக்சுவலாக இருக்குதான். அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த டீ கொடுக்கறது, நான் காலையில் எழுந்திரிச்சிட்டேன், நான் இதெல்லாம் டீ குடிக்கிறேன், நான் ஜிம்முக்கு போகிறேன், நான் உடம்பு குறைக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணினேன். பர்சனல் லைஃப் வேறு, ப்ரொஃபஷ்னல் லைஃப் வேறு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலையும் ப்ரொஃபஷ்னலையும் கனெக்ட் பண்ணுறது it's not that healthy அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி இந்த ப்ராடக்ட் ஸ்கேம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில இடத்துல வந்து பார்ப்போம். ஒரு ப்ராடக்ட்டை வந்து கம்மியான இடத்துலேருந்து வாங்கி அதை அங்கே நம்ம கிளாஸுக்கு வரவங்கள்ட்டே வந்து அதிகமான விலைக்கு வந்து விற்கிறாங்க. மொத்தமாக ஒரு இடத்துல வாங்கிட்டு வந்து நீ இதை வந்து யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அதை எப்படி பார்க்குறீங்க? அதெல்லாம் நடந்துட்டு இருக்கா இன்னமும்?
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மென்டாரோட அழகு என்ன தெரியுமா? எந்த இதுக்குமே வந்து பிராண்டிங் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரீச் பண்ணணும் அப்படின்னா, ஒரு பாட்டில் வாங்கினா இதில் இந்த இந்த இன்க்ரீடியன்ஸ்னால் இது இதுக்கு நல்லது, இவங்களுக்கு இது வந்து செட் ஆகும் அப்படின்னு தான் நீங்கள் ப்ரீச் பண்ணணுமே தவிர, இங்கே நடக்கிறது எல்லாமே வந்துட்டு இன்டர்நேஷ்னல் பிராண்டிங், இன்டர்நேஷ்னல் ப்ராடக்ட்ஸில் பண்ணாதான் உங்களுக்கு மேக்கப் வரும், இன்டர்நேஷ்னல் ப்ராடக்ட்ஸ் தான் ப்ராடக்ட்ஸ், இந்தியன் ப்ராடக்ட்ஸ் தான். இந்தியாவில் இருந்துகிட்டே இந்தியன் ப்ராடக்ட்டை சப்போர்ட் பண்ணலன்னா என்ன இது அப்படின்னே தெரில. அண்ட் அதுதான் நான் சொன்ன மாதிரி அகாடமிஸ்க்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆஃபர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆஃபரில் மற்றவங்க கிட்ட இந்த 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய் கொள்ளையடிக்கிறது பத்தாதுன்னு சொல்லிட்டு இந்த ப்ராடக்ட்ஸில் வேறு விலை வச்சு அதுக்கு தனியாக வேறு கொள்ளையடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் கம்மி ஆகிட்டு இருக்குது, இன்னும் ஆகணும். அது வரைக்கும் ஓப்பன் டாக் இருந்துகிட்டே இருக்கும்.
ஸோ இந்த மேக்கப் இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ நாள் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, நிறையா பாசிட்டிவ் நிறையா நெகட்டிவ் எல்லாமே வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதில் உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் என்ன, எந்த அளவுக்கு அச்சீவ் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க?
ஸோ இப்போ ஒரு 1 இயருக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஷீமா அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஸோ என்னோட ஒரு main goal first thing is மக்களோட மனசில் இடம் பிடிக்கணும். ஸோ அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றது ஒன்று இருந்தது. இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி டாப் மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற எல்லாருக்குமே வந்துட்டு எல்லாரையும் நம்மளுக்கு தெரியும். அதாவது இப்போ அஷ்மிதா மேக்கோவர் ஆர்டிஸ்ட்ரி அந்த மேமா இருக்கட்டும், பொன்னி மேமா இருக்கட்டும், இல்லை லாவண்யா யூஜினா இருக்கட்டும், ஸ்ரீதேவி கான்டோரிங், இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட்டை வந்துட்டு நம்மளுக்கு தெரியும். பட் என்னோட மெயின் மோட்டிவ் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ஷீமா யாருன்னு அவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினச்சேன். அண்ட் இது வந்து இன்றைக்கி வந்து ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட், என்னை பொறுத்த வரைக்கும் யாரும் மேலேயும் கிடையாது கீழேயும் கிடையாது, எல்லாருமே வந்து ஈக்குவல் தான். ஸோ இந்த ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் இல்லை பல பேர் வந்துட்டு என்னை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அஷ்மிதா மேமாக இருக்கட்டும், பொன்னி மேமாக இருக்கட்டும், இல்லை ரேகா மேக்கப் ஆர்டிஸ்ட் யாருன்னே எனக்கு தெரியாது. ஸோ என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க யாருன்னு சொல்லி அவங்கள சர்ச் பண்ணும்போது பார்த்தா என்னை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பல மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து என்னை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதுவே வந்து என்னோட ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.